வணக்கம். இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய evening to night routine தாங்க. ஹர்ஷனுக்கு ஸ்கூல் பஸ் இப்போ தான் வந்துச்சு, கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கிறேன். ஸோ அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
நான் வந்து போய் உடனே விளையாடணும். என்ன 8 மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்க வச்சிடுறீங்க. இப்போ போனோடனே நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போய் விளையாடுவேன்னு ஒரே ஆளுக்கு வரமாட்டேன்னு.
இப்போ போய் விளையாடு. ஆனால் 8
ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போய் விளையாடு. 4 o'clock உனக்கு ஆட்டு.
ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு போக முடியும். சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் போக முடியும்.
சரி சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஏன்னா பேரு அவனோட அம்மாவை கூப்பிட போறாங்க ஆஃபீஸ்ல இருந்து.
சரி ஓகே.
சரி போகலாம்.
ஸ்கூலில் என்னப்பா சொல்லி கொடுத்தாங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டுறவே கூடாது, பதிலே வராது. சரி நீ சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதை அந்த இடத்துல வைக்க போயிட்டேன். அவங்களுக்கா தோணும் போது அதை சொல்லுவாங்க, ஸோ நம்ம அப்போ கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவனை சாப்பிட வச்சுட்டு நெக்ஸ்ட்டு 4 o'clock கிட்ட ஆர்ட் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ சாப்பிட வந்த உடனே சாப்பிட வச்சாச்சு. வச்சுட்டு அவன் கொண்டு வந்திருந்த லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிருவேன் கையோட. எனக்கு கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட்டே இருக்காது தர்ஷுக்குட்டி வீட்டில் இருக்கனால. என்னென்னா வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் தர்ஷு அப்படின்னா அவனும் தூங்க மாட்டான், என்னையும் தூங்க விட மாட்டான். ஸோ அவன் தூங்குற கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோலாம் எடிட் பண்ணிகிட்ருப்பேன், அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருப்பேன். அந்த மாதிரியே டைம் வந்து போயிடும். அடுத்து ஹர்ஷன் வந்துடுவான், அவனை வந்து பார்த்துக்கிறதுலேயே அப்படியே டைம் போயிடுங்க. இப்போ வந்து தர்ஷு தூங்குறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் வந்து அண்ணாவோட சவுண்டை கேட்டோன்னே எந்திரிச்சு வந்துடுவான். இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கிறான். கொஞ்சம் வந்து கோல்டாக இருக்கனால இங்கே வெதரும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே 2 பேருக்கும் செம சளி வேற. அதனால வந்து கொஞ்சம் மருந்தெல்லாம் கொடுத்தனால கொஞ்சம் டீப்பாக தூங்கிட்டு இருக்கிறான். அடுத்து கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சிடுவான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவனை சாப்பிட வச்சுட்டு கிளாஸ் வந்து உனக்கு 4 o'clock தான். ஸோ நீ என்ன பண்ணு, ஒரு 1/2 an hour வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து கிளாஸ் போயிட்டுருக்கிறான். அதுக்கும் வந்து எழுத சொல்லிட்டு இருந்தேன். நம்ம பக்கத்தில் உட்காந்து எழுது அப்படின்னு சொன்னால் தான் அவங்க எழுதுவாங்க. அதுவும் என்னென்னா நீ கரெக்டாக பண்ணிட்ட அப்படின்னா இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அப்ரிசியேஷனை வந்து எதிர்பார்க்குறாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து அதை பண்ண வச்சுட்டு அவனை ஆர்ட் கிளாஸ் அனுப்பியாச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடியப்பமும் சுண்டல், வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லையா, அதில் வந்து குருமா மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து வெஜ் குருமா தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி வெஜ் குருமாவே தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சுண்டல் தான் வந்து இந்த வெள்ளை சுண்டல் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஊற வச்சுருக்கேன். மார்னிங் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை போட்டு இன்றைக்கி குருமா மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த குருமா வந்து பண்ணினதே இல்லை. வெஜிடபிள் குருமா பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி சன்னா போட்டு பண்ண போகிறேங்க. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இடியாப்பத்துக்கு நல்ல காம்பினேஷனாக இருந்தது இது. கொஞ்சமாக குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருந்த ஸ்பைசஸை இப்போ தான் ஓப்பன் பண்ணி பாக்ஸ்லெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால தான் எல்லா டப்பாவும் வெளியில் இருக்குது. இந்த குட்டி குட்டி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து அமேசான்லேயே இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்டிக்கரும் கேட்டிருந்தாங்க. இந்த பாக்ஸ் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கரும் வந்துடும். அதோட நம்ம என்ன வேணுமோ, எந்த டப்பாவில் என்ன போட்டிருக்கோமோ அதை வந்து ஃபில் பண்ணி எழுதி வச்சுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அடிக்கடி வந்து நான் வந்து இந்த மாதிரி உள்ளே அந்த கபோர்டில் எடுக்கும்போது சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி அடி வாங்கிடுவேன் மேலே. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வேலை பார்க்க ஆரம்பித்தேன். நம்மளுக்கு இதெல்லாம் சகஜம் தானே, என்ன பண்ணுறது, தெரிக்கிறது, அப்புறமா அடி வாங்குறது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வெங்காயம் போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து வதங்கணும் வெங்காயம். நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நீங்கள் அரைச்சி சேர்த்திங்க, அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு மாதிரி நல்ல பேஸ்ட்டாக, திக்கு பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்போது வந்து நல்லா வதங்க விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும் இல்லையா? ஸோ சைட் பை சைடு எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னாலே எடுத்து வச்சிருவேங்க. அப்போ தான் வந்து கையோட எல்லா வேலையும் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேங்க. அதையும் இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 table spoon Kashmiri red chilli powder. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வீட்டில் அரைச்ச சில்லி பவுடருங்க. காரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கிறேன். மல்லித்தூள் ஏன் இந்த கலரில் இருக்குது அப்படின்னா எங்கள் ஊர் சைடில் சேம் மில்லில் சேமாக மிளகாத்தூள் அரைக்கிறதுலையே அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதனால வந்து மல்லித்தூளும் அதே கலரில் தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். சுண்டல் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சன்னா வந்து வேகலாம் வைக்கலைங்க, ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்திருக்கேன். ஊற வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இது வந்து வேகலாம் வைக்கலை. சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்து விட்டுருங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் இந்த இடியாப்பத்துக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடியாப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால ஒரு மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குழம்பு மாதிரி தான் வந்து வச்சுருக்கிறேன். அதுதான் வந்து இடியாப்பத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெஜ் குருமாவும் இதே ஸ்டைலில் தான் பண்ணுவேங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி சன்னா குருமாவும் வந்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்கங்க. துருவின தேங்காய் எடுத்துகிட்டு அது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி நம்ம அந்த சேர்த்துருக்கோம் இல்லையா சுண்டல் இதெல்லாமே குக்கரில், அது கூட ஆட் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா கிரேவி ரெடி ஆகிடும். சுண்டல் வந்து நம்ம வேக வைக்கலை. ஸோ இதை இப்போ ஊற்றி தான் வந்து மொத்தமாக வேக வைக்க போகிறேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரெடி ஆகிடுங்க. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. காரமும் செக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து மல்லி இலை தூவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்க அப்படின்னா இடியாப்பத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. இதை வந்து நான் சீக்கிரமாகவே ரெடி பண்ணுறேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து கடைக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறனால இதை வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இடியாப்பம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேங்க. இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டீ போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா மணி பார்த்தீங்க அப்படின்னா 4 o'clock ஆகிடுச்சு. சரி டீயை குடிச்சிட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீ போட்டுட்ருக்கிறேன். தர்ஷுக்குட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு டிவி பார்த்துட்ருக்கிறேன். ஹர்ஷன் வந்து ஆர்ட் கிளாஸ் போயிட்டான். டீயை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விசிலும் வந்துருச்சு. ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். சிக்னேச்சர் போகணும். ஏன்னா வந்து இடியப்பம் மாவே இல்லை. அதுக்கப்புறமா தான் தெரியும் இடியப்பத்துக்கு மாவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பால் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் டைமில் வாங்க வேண்டியிருந்தது. கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.
சரி நட போலாம். போலாம் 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 போலாம்.
தர்ஷுக்குட்டி பார்த்தீங்கன்னா என்னை தூக்குங்கன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். வாங்க தங்கம், கார் பக்கத்தில் தான் இருக்குது, அம்மானால தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரே அழுக காரில் ஃபுல்லாக. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நேரத்தில் வந்து செட்டில் ஆனான். ஹர்ஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருவான், 5:30க்கு அப்புறமா தான் வருவான். ஸோ அதனால சர்வேஷ் கூடயே விளையாடுறேன்னு சொல்லிட்டா நாங்கள் மட்டும்தான் கடைக்கு போனோங்க. இப்போல்லாம் கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு. காருக்குள்ளே பயங்கர வெயிலாக இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் வெளியில் கொஞ்சம் லைட்டாக குளிர்ற மாதிரி இருக்குது. இனிமேல் வெதர் வந்து கொஞ்சம் அப்படியே அப்படியே டவுன் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்தியன் க்ராசரிஸ் தான் போயிருந்தோம். வீட்டில் தான் நான் டீ குடிச்சேனே,
குடிச்சிட்டேன் இந்தா.
இருந்தாலும் அக்கறைக்கு ஒரு அளவே இல்லாமல் கொண்டு வந்திருக்கு பார்த்தியா?
எப்படியும் கேட்பேன், ஏன் டீ எடுத்துட்டு வரேன்ட்டு.
இல்லை டீ வீட்டில் குடிச்சிட்டேன், நீ தான் குடிக்கணும் அதை.
வீட்டுக்கு போறோம்.
பப்ஸ் என்ன சாப்பிட்ற? அது என்னது? காலு கீழே போடு. என்னது அது?
இது சமோசா.
சமோசாவா? சமோசா உனக்கு பிடிக்குமா? ஆ?
ஆமா.
சமோசா பிடிக்குமா? காரமா இல்லையா?
காரமா இருக்கு.
காரமா இருக்கா?
காலு கீழே போடுப்பா.
அப்ப அங்கதான் சைக்கிள் இருக்கு. நான் வீட்டுக்கு.
கீழே உரச விடக்கூடாது, தூக்குப்பா. ரெண்டு கையில பிடி, ரெண்டு கையில பிடி. ஆ, அப்படி பிடிச்சிக்க. குட் பை, பிக் பாய் ஆயிட்டான். தூக்கு.
ஃபஸ்ட் டைமுக்கு நாங்கள் போகவே இல்லை, அவர் மட்டும்தான் போனார். ஏன்னா தர்ஷுக்குட்டி போனோம் அப்படின்னா எதையாவது கேட்டுக்கிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு அவர் மட்டும்தான் போயிட்டு வந்தார். இவங்க ரெண்டு பேரையும் வாக்கிங் தயவு செஞ்சு போயிடுங்க, நான் ரிலாக்ஸாக கொஞ்சம் வேலையாவது பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம தான் குருமா வச்சுட்டு போயிட்டோம் இல்லையா? ஸோ வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியும் வச்சுருக்கேன். இந்த பிராண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறேங்க இடியாப்பத்துக்கு. பிராமின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இடியாப்பம் இன்றைக்கி சுட்டுட்டு நாளைக்கு வச்சுருந்தா கூட அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லோ அந்த ஒரு மாதிரி பிசு பிசுப்பு கூட இருக்காது. மோஸ்ட்லி காலி ஆகிடும். இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா காலையில் தாளித்து கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்குது. 2.5 கப்பு கிட்ட இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் சேர்த்து தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. இடியாப்ப ஸ்டாண்டு பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து வரும்போது தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். முன்னாடி ஒரு டைம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த இடியாப்ப ஸ்டாண்டுக்கு பாத்திரம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வைக்கிற மாதிரி இருக்கும். 6 தட்டு இருக்குது இடியாப்ப தட்டு, அதனால கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டு தான். என்னோட இட்லி பாத்திரத்துக்குள்ளே உள்ளே வைக்க முடியல. ஸோ என்னென்னா ஒவ்வொரு டைமும் இடியாப்பம் பண்ணும்போது அந்த 12 லிட்டர் குக்கருக்குள்ளே தான் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா சட்டுன்னு இட்லி பாத்திரத்துலேயே ஊற்றிடுவேன். இன்றைக்கி சரி ஓகே இந்த இதுலேயே ஊற்றிடலாம், இந்த இடியாப்ப தட்டுலேயே ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. உடனே கை விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூடு அவ்வளோதான். அதனால வந்து கரண்டி வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு கை வச்சு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு கலந்துட்டுருக்குறேங்க. எங்கள் வீட்டில் இடியாப்பத்துக்கு குருமா அப்புறமா வந்துட்டு தேங்காய் பால் ரெண்டுமே வந்து பிடிக்கும். யாருக்கெல்லாம் என்ன காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கலந்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கையை வச்சு கலந்துட்டு நம்ம வந்து இடியாப்பம் பிழிய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா உடனே வந்து இதை கையை வச்சு கலக்கவே முடியாது, அவ்வளோ சூடாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குருமா வச்சுட்டு போயிருந்தோம் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குருமா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வேணால் நம்ம மல்லித்தழை தூவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருந்துச்சு இடியாப்பத்துக்கு. ஹர்ஷன் வந்து பார்க்கில் விளையாடிட்டு இருக்கிறான். அவன் வர்றதுக்கு எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 7:30 கிட்ட வருவான். அதுக்குள்ளே டின்னரை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து சூடாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ கையை வச்சு பிசைஞ்சிட்டு இடியாப்ப உலக்கில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இந்த தட்டு இடியாப்பம் வந்து ரொம்பவே இதாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒன்றொன்னா பிழியறதுக்கு இந்த மாதிரி தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிழியும் போது 6 தட்டு இருக்குது, சீக்கிரமாகவே முடிஞ்சிருது. ரெண்டே டைம் தான் முடிஞ்சிரும். இடியாப்பம் வந்து ரொம்ப நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். 6 to 7 minutes தாங்க, அதுக்கு மேலே விடாமல் பார்த்துக்கோங்க. இடியாப்பம் வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 6 தட்டு பிழிஞ்சாச்சு, அடுத்து ஒரு பேட்ச் வரும், அவ்வளோதான். ரெண்டே பேட்ச் தான் முடிஞ்சிருங்க. எங்கள் வீட்டில் தர்ஷுக்குட்டி வந்து இதை நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஸோ இந்த 12 லிட்டர் குக்கரில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுலேயே வச்சாச்சு. 7 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் அடித்து எடுத்துக்கிறாங்க. தர்ஷுக்குட்டி ஹர்ஷன் 2 பேருக்கும் தேங்காய் பால் பிடிக்காது. எங்கள் வீட்டில் தேங்காய் பால் சாப்பிட்ற ஒரே ஜீவன் என் வீட்டுக்காரர் தான். நானும் எப்போமாவது சாப்பிடுவேன். எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து இடியாப்பத்துக்கு குருமா பிடிக்கும். குருமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து தேங்காய் பால் சாப்பிடுவோங்க. இப்போ வந்து 7 நிமிஷம் ஆச்சு. நம்ம வந்து இடியாப்பம் எடுத்துக்கலாம். எடுத்து வந்து ஹாட் பேக்கில் வச்சுருவேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா 7 கிட்ட, 7:10 7 கிட்ட ஆயிடுச்சு. இன்னொரு பேட்ச் ஊற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா 7:30 ஆகிடும். 7:30க்கு பார்த்தீங்க அப்படின்னா டின்னர் முடிஞ்சிடும். முடிச்சாதான் அவங்க 2 பேரையும் வந்து தூங்க வைக்க முடியுங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக டின்னரை பண்ணி சாப்பிட வச்சிடுறது. இடியாப்பம் நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக இடியாப்பம் வந்து அடுத்த பேட்சும் வந்து ஊற்றி வச்சுட்டேங்க. 2 பேட்ச்சு. ஸோ நம்ம இட்லி பாத்திரத்தில் பிழிஞ்சோம் அப்படின்னா பிழிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து 2 பேட்ச் தான் முடிஞ்சிருச்சு. அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும். அதுதான் என் வீட்டுக்காரர் இருந்துட்டு என்ன சொல்லுவார், மார்னிங் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிம்பாரு. மார்னிங் எழுந்திரிச்சிட்டு நம்மளுக்கு அந்த பாத்திரத்தை பார்த்தாலே பாதி டென்ஷன் ஆகிடும். எப்போவுமே வந்து கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குங்க. நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
டைம் வந்து 8 ஆகுதுங்க. ஆனால் வெளியே டார்க்கே ஆகலை. இதை பார்த்துட்டு தான் என்ன சொல்கிறான் அப்படின்னா, வெளியில் டார்க்கே ஆகலை, நீங்கள் என்னை தூங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். கிடையவே கிடையாதுடா, காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிக்கணும், போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. 2 சிங்க்கு வந்து பாத்திரம் சேர்ந்து போய் கிடக்குப்பா, நீங்கள் போய் தூங்க வைங்க, நான் இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு வரேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இவங்க எல்லாம் வந்து தூங்க போயிட்டாங்கங்க. நானும் பார்த்தீங்க அப்படின்னா வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8:30க்கா போய் தூங்க போயாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.